இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெத்தா நகரில் நடைபெற்றது. இதில் பத்து ஐபிஎல் அணிகள் பங்கேற்றன. இந்த ஏலத்தில் மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீரர்கள் கலந்து கொண்டனர். ஏலத்தில் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங்கை பஞ்சாப் கிங்ஸ் அணி ரூபாய் பதினெட்டு கோடி கொடுத்து ஆர்டிஎம்ஆர் முறைப்படி தக்க வைத்துக் கொண்டது. இதைத் தொடர்ந்து தற்போதைய சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் பெயர் ஏலத்தில் அறிவிக்கப்பட்டது. பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகள் ஏலத்தில் கடுமையாக போராடினர். ஒவ்வொரு அணிகளும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை உயர்த்தி கொண்டே சென்றதால் அதிக பரபரப்பாக காணப்பட்டது. இறுதியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு ஸ்ரேயஸ் ஐயரை அணியில் எடுத்துக்கொண்டது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட ரிஷப் பந்தை அணியில் எடுப்பதற்கு சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் டெல்லி அணிகள் போட்டியிட்டன. அப்போது ஆர்டிஎம் முறையை பயன்படுத்தி தக்க வைத்துக் கொள்ள விருப்பமா என டெல்லி அணியிடம் கேட்கப்பட்டது. அதற்கு டெல்லி அணி சம்மதித்த போது ரூபாய் இருபத்தி ஏழு கோடியை ரிஷப் பந்திற்கு லக்னோ அணி அறிவித்தது. அதனை செலுத்த டெல்லி அணி நிர்வாகம் ஆர்வம் காட்டாததால் ரூபாய் இருபத்தி ஏழு கோடிக்கு ரிஷப் பந்த் லக்னோ அணிக்கு வழங்கப்பட்டுள்ளார். இதற்கு சில நிமிடங்கள் முன்னர் தான் பஞ்சாப் அணியால் ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு விலைக்கு வாங்கப்பட்டார். அவர்தான் மிக அதிக தொகைக்கு வாங்கப்பட்ட வீரராக இருந்த நிலையில் அடுத்த சில நிமிடங்களில் அவரது சாதனையை முடித்துவிட்டார் ரிஷப் பந்த். இப்போ ஏலத்தோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தென்னாப்பிரிக்க வீரர் ரபடாவை பத்து புள்ளி ஏழு கோடிக்கு ஏலம் எடுத்தது குஜராத் டைட்டன்ஸ். ஜோஸ் பட்லரை பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு எடுத்திருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். மிட்செல் ஸ்டார்க்கை பதினொன்னு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ். முகமது ஷமிய பத்து கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு எஸ்ஆர்எச். டேவிட் மில்லரை லக்னோ அணி ஏழு புள்ளி ஐம்பது கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு. யுஸ்வேந்திர சாகலை ரூபா பதினெட்டு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி. குஜராத் அணி முகமது சிராஜ பன்னெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு. ரூபாய் எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு லியாம் லிவிங்ஸ்டனை ஏலம் எடுத்திருக்கு ஆர்சிபி அணி. கே எல் ராகுல ரூபாய் பதினஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு டெல்லி கேபிட்டல்ஸ். கே எல் ராகுல வலை வீசிய CSK அள்ளி சென்றது டெல்லி அணி. ஹாரி புரூக்கை ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு டெல்லி அணி. டெவான் கான்வேவை CSK அணி ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. ராகுல் திரிபாதிய ரூபாய் மூணு புள்ளி நான்கு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு CSK. Rachin ரவீந்திராவை சென்னை அணி ரூபாய் நாலு கோடிக்கு தக்க வச்சிருக்கு. அப்புறம் நம்ம சென்னையோடைய வீரர் அஸ்வினை ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு CSK.
வெங்கடேஷ் ஐயரை ரூபா இருபத்தி மூன்று புள்ளி ஏழு கோடிக்கு தட்டி தூக்கியிருக்கு கேகேஆர். மிச்சல் மார்க்ஸை மூணு புள்ளி நான்கு கோடிக்கு லக்னோ அணி எடுத்திருக்கு. ஹர்ஷல் பட்டேலை எட்டு கோடிக்கு எஸ்ஆர்எச் எடுத்திருக்காங்க. மேக்ஸ்வெல்ல பஞ்சாப் அணி நான்கு புள்ளி இரண்டு கோடிக்கு எடுத்திருக்காங்க. இஷான் கிஷனை பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு எஸ்ஆர்எச் அணி ஏலம் எடுத்திருக்கு. ஜோஃப்ரா ஆர்ச்சரை பன்னெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஏலம் எடுத்திருக்காங்க. ஜித்தேஷ் சர்மாவை பதினோரு கோடிக்கு தட்டி தூக்கியிருக்கு ஆர்சிபி அணி. நட்ராஜை பத்து புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு டெல்லி அணி எடுத்திருக்காங்க ஏலத்துல. மகேஷ் தீக்ஷனாவை நாலு புள்ளி நாலு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ட்ரெண்ட் போல்ட்டை பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி. ஹசரங்காவை அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. நூர் அகமதை பத்து கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கு CSK அணி.